அனைவருக்கும் வணக்கம். Tirupati ஏழுமலையான் மிகவும் பிரபலமானவர். இந்தியா மட்டுமின்றி உலகின் பணக்கார தெய்வமாக பார்க்கப்படும் இந்த Elumalai ஆண்டவர் குறித்து அனைவருக்கும் தெரியும். ஆனால் அவரின் சிலையின் மகிமைகள் பலருக்கும் தெரியாது. பல சுவாரஸ்யங்கள் அடங்கிய மர்மங்களின் தொகுப்புகளை இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். Tirupati ஏழுமலையான் சிலை இருநூற்றி ஐம்பது கோடி வருடம் வயதான சிலா தோரணம் என்கிற அபூர்வ பாறையால் உருவானதாகும். மூவாயிரம் அடி உயரத்தில் உள்ள குளிர் நிறைந்த பிரதேசம் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள திருமலை Tirupati ஆகும். சிலைகள் வியர்வையை வெளியிடும் என்பது நாம் அரிதாக கேள்விப்படும் நிகழ்வாகும். ஆனால் உண்மையில் ஏழுமலையான் சிலை வியர்க்கிறது. அதிலும் இன்னொரு ஆச்சரிய மர்மம் என்னவென்றால், அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு குளிர்ந்த நீர், பால் மற்றும் திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்ட ஏழுமலையான் சிலை அரை மணி நேரத்தில் வியர்த்து ஊத்துவது தானாம். அதிகாலை ஐந்து மணிக்கு திருமலையில் எப்படி வியர்க்கும் என்பது அங்கு சென்றவர்களுக்கு மட்டுமே புரியும். இருபது டிகிரி அளவுக்கு குளிரில் இருக்கும் சிலை வியர்க்கும் என்றால் ஏழுமலையானின் அற்புதத்தை பாருங்கள். பொதுவாக சிவன் தான் மூன்றாவது கண்ணை கோபத்துடன் திறப்பார் என்பார்கள். ஆனால் இத்தலத்தில் ஏழுமலையான் மூன்றாவது கண் திறப்பதாக கருதப்படுகிறது. பச்சை கற்பூரத்தை கருங்கல்லிலோ அல்லது கல்லால் ஆன சிலைகளிலோ பூசினால் உடனே சேதமடைந்துவிடும் அந்த கற்கள். ஆனால் ஏழுமலையான் திருவுருவச் சிலைக்கு நாள் முழுவதும் பச்சை கற்பூரம் சாத்தினாலும் ஒன்றும் ஆவதில்லை. அந்த சிலை செய்யப்பட்ட கல் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. எந்த ஒரு சிலையானாலும் சிற்பியின் ஒளி படிந்த இடம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக அமைவது இயல்பு. மாறாக எந்த தடமும் இல்லாமல் அவ்வளவு துல்லியமாக செதுக்கப்பட்ட சிலை இதுவாகும். பொதுவாக கற்களில் செய்யப்பட்ட சிலைகள் சொரசொரப்பாகத்தான் இருக்கும். நாம் அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் இந்த சிலை மிகவும் நுணுக்கமாக சொரசொரப்பு துளியும் இன்றி மெருகு போட்டது போல் இருக்கிறது. நன்றி.